சென்னையில் நேற்று இரவு முதல் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் சென்னையில் நேற்று முதல் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக கோயம்பேடு, அசோக் நகர், ஈக்காட்டுத்தாங்கல், கிண்டி, ஆலந்தூர், சைதாப்பேட்டை, வடபழனி உள்ளிட்ட பகுதிகளில் விட்டுவிட்டு கனமழை கொட்டியது. அதிகபட்சமாக சென்னை கொளத்தூரில் நேற்று காலை 8:30 மணி முதல் இன்று காலை 8:30 மணி வரை 8.5 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து நெற்குன்றத்தில் 7.9 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அமைந்தகரை, அயப்பாக்கம், பேசன் பிரிட்ஜ், தண்டையார்பேட்டை, பரம்பூர், அண்ணாநகர் மேற்கு உள்ளிட்ட பகுதிகளில் தலா 7 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. சென்னையில் நேற்றிரவு முதல் பெய்த கனமழையால் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. குறிப்பாக கிண்டி கத்திப்பாரா மேம்பாலத்தின் கீழ் தேங்கிய மழைநீரால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்தை சந்தித்தனர். இதேபோன்று கோயம்பேடு மெட்ரோவிலிருந்து மார்க்கெட் செல்லும் சாலையில் குளம் போல மழைநீர் தேங்கியது.
நான் அம்பத்தூர் எஸ்டேட்லேருந்து வந்துட்டு இருக்கேன் மேடம். ஃபுல்லாக இங்கே இந்த பக்கத்துலேருந்து வரும்போதே மதுரவாயல் தாண்டினா இங்கே வெங்காயம் மண்டி தாண்டினோடனே பயங்கர தண்ணியாக இருக்குது. ஃபுல்லாக வரவே முடியல, பயங்கர டிராஃபிக்காக இருக்குது அந்த இடத்துல மொத்தம். அது மாதிரி இங்கேயும் பாருங்கள், இப்போ தண்ணி இருக்குது. நின்று யோசனை பண்ணிட்டு தான் போயிட்டு இருக்கேன், போகலாமா வேண்டாமான்ட்டு.
எங்களுக்கு மழை பெஞ்சாலே இந்த இடத்துல ரொம்ப கஷ்டமா இருக்கு, போக முடியல வர முடியல. பள்ளம் எங்க இருக்குன்னே தெரியல. நிறைய பேர் ஸ்லிப் ஆகி இந்த பள்ளத்திலே ஊந்துடுறாங்க. நாங்களே ஒரு வாட்டி ஸ்லிப் ஆகி தண்ணியில ஊந்துட்டோம்.
தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால மேடு பள்ளம் தெரியாம ரொம்ப சிரமமாக இருக்குது போக்குவரத்து.
சென்னையில் நேற்றிரவு முதல் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது.
நைட்லேருந்து ரொம்ப மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழை வந்து மக்களை ரொம்ப வந்து வெளியில் வர விடாமல் பெஞ்சிட்டே இருக்கு. தொடர்ச்சியாக பெஞ்சதுனால அத்தியாவசிய தேவைகள் வாங்குறதும் கஷ்டமாக இருக்குது. அதே மாதிரி வந்து வெளியில் வேலைக்கு போகிறதுக்கும் சிரமமாக இருக்குது. அங்கே தண்ணி நிற்கிறதுனால வந்து அந்த மேடு பள்ளம் எங்கே இருக்குன்னு தெரியாம மாட்டேங்குது. ஸோ நான் வந்து அவசியம் போயே ஆகணுன்ற ஒரு சூழ்நிலை தான் நம்ம வெளியில் வரோம். அதனால ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
கொஞ்ச நேரம் விடுது, திருப்பி மழை கண்டினியூவாக பெஞ்சுனே இருக்குது. அங்கங்கே பள்ளம் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது போடுறதுக்கு. மழை விடாமல் பெஞ்சிட்டே இருக்குது. எல்லாத்துலேயுமே நிற்கிது தண்ணி. எந்த சைடு போனாலும் தண்ணி, எந்த சந்து போனாலும் தண்ணி. பள்ளம் அங்கங்கிறதுனால தண்ணி எப்பவுமே தேங்கியே இருக்குது. மழை பெஞ்சாலும் இதான் பிரச்சனையே.
ரொம்ப கூலிங்காக ப்ரீஸாக இருக்குது. இந்த பசங்களுக்கு இப்போ காலேஜ் இது, அன்றைக்கி பள்ளிய ஸ்கூலுக்கு மட்டும்தான் இன்றைக்கி லீவ் விட்ருக்காங்க. அதான் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் தூரத்தில் வரதுக்கு. அங்கங்கே தண்ணி தேங்கிட்டு.
இதேபோன்று சென்னை அரும்பாக்கம் அருகே சித்தா மருத்துவமனை முன்பு மழைநீர் தேங்கியது. இதனால் மருத்துவமனை செல்வோர் உட்பட ஏராளமானோர் கடும் இன்னலுக்கு சந்தித்தனர்.
Chennai புதுவண்ணாரப்பேட்டையில் உள்ள இளைய தெருவில் முழங்கால் அளவிற்கு மழைநீர் தேங்கியது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமம் அடைந்தனர். மழைநீருடன் கழிவுநீரும் கலந்திருப்பதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் இருப்பதாக அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். வடசென்னையிலும் பரவலாக கனமழை பெய்தது. இதனால் பட்டாளத்தில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலை மழைநீர் சூழ்ந்தது. கோவில் முன்பு குளம் போல தேங்கிய நீரை வெளியேற்றும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான ஓரிக்கை, செவிலிமேடு, சுங்குவார்சத்திரம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்தது. ஸ்ரீபெரும்புதூர், ஒரகடம், வாலாஜாபாத், உத்தரமேரூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் மழை பெய்ததன் காரணமாக குளிர்ச்சியான காற்று வீசி வருகிறது. டெல்டா மாவட்டங்கள், தென் தமிழ்நாடு மற்றும் உட்புற மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழை பெய்யும் என்று தனியார் வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்த் தெரிவித்திருக்கிறார்.
அடுத்த 2-3 நாட்களுக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பரவலா மழை இருக்கும். வட தமிழகம், அதாவது சென்னை போன்ற பகுதிகளில் இன்று மாலை இரவு வரைக்கும் மழை இருக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக குறைஞ்சு ஒரு 2-3 நாட்கள் லேசானது ஒரு மிதமான மழை இருக்கும். அடுத்த சலனம் வர்ற வரைக்கும் தென் தமிழகம், உட்புற தமிழகம், டெல்டா மாவட்ட பகுதிகளில் பரவலா 2-3 நாட்கள் நல்ல மழையை எதிர்பார்க்கலாம். பழனி மற்றும் பழனி கிழக்கு சரிவு பகுதிகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு சரிவு பகுதிகள், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மாவட்டத்தின் கிழக்கு சரிவு பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல பலத்த முதல் மிக பலத்த மழை அடுத்த ஓரிரு தினங்கள்ல எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வால்பாறையின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் நம்ம வந்து நல்ல மழையை எதிர்பார்க்கலாம். ஸோ பழனிமலைன்னு சொல்றப்ப கொடைக்கானல் போன்ற பகுதிகளில் நம்ம பரவலா நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி கிழக்கிலிருந்து ஒரு சலனம் மேற்கு நோக்கி போகும்போது நீலகிரி மாவட்டத்தின் கிழக்கு சரிவு பகுதிகள், அதாவது குன்னூர், கோத்தகிரி போன்ற பகுதிகளில் எப்பயுமே நல்ல மழை பெய்யும். அதே மாதிரி இப்பயும் நல்ல மழையை நம்ம எதிர்பார்க்கலாம்.
இடைவேளைக்கு பிறகு தொடரும் மற்ற செய்திகளை பார்க்கலாம்.